ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், சீனு மாயா சீரியலில் ஒரு அட்டகாசமான ப்ரொமோ பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கனையும் கிளிக் பண்ணிவிடுங்க. சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இங்கே பார்த்தோம்னா நம்ம மாயா வந்து உண்மையை கண்டுபிடிச்சதை வந்து ரகுராம் கிட்டே சொன்னதும் இது எல்லாத்தையும் மறைஞ்சு நின்று பார்வதி கேட்டுட்ருக்காங்க. இந்த பக்கம் பார்த்தோம்னா பெரியப்பா அந்த வசுந்தரா என்கிட்டயே சவால் விடுறா, அக்ரிமெண்ட்ல கையெழுத்து போட்டதால இனி அந்த நிலம் சொத்து எனக்கு தான் சொந்தம் அப்படின்னு, இப்போ நம்ம என்ன பண்ணுறது அப்படின்னு போது இங்கே பாரு மாயா, அவளால் என்னை ஜெயிச்சிட முடியுமா என்ன, நான் கண்டிப்பாக அவளை ஜெயிக்கவும் விட மாட்டேன். முக்கியமாக அந்த வசுந்தரா என்கிட்ட வர இல்லையே, அவன் தானே வந்தான், அவன் வரட்டும் நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னுட்டு உடனே ரகுராம் போனதும் இது எல்லாத்தையும் கேட்டு நம்ம பார்வதி என்ன பண்ணுறாங்கன்னா வசுந்தராவுக்கு ஃபோன் போட்டு விஷயத்த சொல்லிடுறாங்க. ரொம்ப நன்றி பார்வதி, நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னுட்டு உடனே வசுந்தரா என்ன பண்ணுறாங்கன்னா அந்த ஆளை வந்து கூப்பிடுறாங்க. அவங்க செட் பண்ணி அனுப்பினவனை, இங்கே பாரு, நீ தான் எப்படியாச்சும் போட்டி போட்டு அந்த ரகுராம் கிட்ட இருந்து நிலத்தை வாங்கி எடுக்கணும், புரியுதா, உன்னால தான் இன்னைக்கு நான் வசமாக சிக்கிட்டேன் அப்படின்னதும் சரிங்க மேடம் நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஆளும் என்ன பண்ணுறான்னா இப்போது மறுநாள் வந்து ரெஜிஸ்ட்ரேஷன் நடக்க போகுது. ஸோ அங்கே போகிறாங்க. இங்கே பார்த்தோம்னா ரெஜிஸ்ட்ரேஷன் ஆஃபீஸில் வச்சு ஆஃபீஸர் வந்து சார் இவங்களுக்கு உங்கள் நிலத்தை வந்து எழுதி கொடுக்குறதா அக்ரிமெண்ட்டில் கையெழுத்தும் போட்டு கொடுத்து அட்வான்ஸாக 1 கோடி ரூபாய் பணமும் வாங்கி இருக்கீங்க, உங்களுக்கு இப்போ முழு பணத்தையும் வாங்கிட்டு எழுதி கொடுக்குறதுல சம்மதம் தானே அப்படின்னதும் இல்லை சார் அப்படின்னு ரகுராம் சொல்கிறாங்க. என்ன சொல்லிட்டு இருக்கீங்க, உங்களுக்கு சம்மதம் இல்லையா, எதுக்காக அப்போது அக்ரிமெண்ட்டில் கையெழுத்து போட்டீங்க, இப்போ நீங்கள் அக்ரிமெண்ட்டில் கையெழுத்து போட்டதும் இல்லாமல் 1 கோடி ரூபாய் அட்வான்ஸ் பணமும் வாங்கியிருக்கீங்க, இதுக்கு என்ன சொல்ல போறீங்க அப்படின்னதும் உடனே அந்த இடத்துல ரகுராம் வந்து இங்கே பாருங்க, இவங்க ஏமாத்தி ஃபோர்ஜரி பண்ணி தான் என்னோட நிலத்தையே எழுதி வாங்க பார்த்துருக்காங்க, ஆனால் நல்ல வேலையா என்னோட பசங்க வந்து கண்டுபிடிச்சிட்டாங்க, அதனால இந்த ஃப்ராடு குடும்பத்துக்கு கண்டிப்பாக நான் என்னோட நிலத்தை கொடுக்க மாட்டேன், முக்கியமாக வசுந்தரா என்கிறவ தான் இந்த ஆளை அனுப்பி திட்டம் போட்டு இந்த நிலத்தை எழுதி எடுக்க பார்த்துருக்கா, முக்கியமாக அவள் அந்த நிலத்தை எழுதி எடுக்கிறதும் ஒரு கெமிக்கல் ஃபேக்ட்ரி வந்து ஆரம்பிக்கிறதுக்கு தான், அதனால கண்டிப்பாக என்னால் கொடுக்க முடியாது அப்படின்னதும் என்ன சார் நேற்று கையெழுத்து போட்டுட்டு இன்னைக்கு கொடுக்க மாட்டேன்னு சொன்னால் கண்டிப்பாக கோர்ட்ஸுக்கு போனாலும் செல்லுபடி ஆகாது, அவங்க தான் திட்டம் போட்டு இந்த ஆளை அனுப்பி இருக்காங்க அப்படிங்கிறதுக்கு உங்ககிட்ட என்ன ஆதாரம் இருக்குது அப்படின்னு ரெஜிஸ்டர் கேட்டதும் உடனே மாயா அடுத்த வீடியோவை காமிக்கிறாங்க. அதில் வசுந்தரா பேசினதை இதை பார்த்த அந்த ஆஃபீஸர் அந்த ஆளுக்கிட்ட ஐயோ அப்படின்னா அந்த ஐயா சொல்கிற மாதிரி நீ அந்த வசுந்தராவோட ஆளா அப்படின்னதும் உடனே அந்த ஆளும் ஆமாங்க சார், அந்த அம்மா தான் பணம் கொடுத்து இப்படி அவங்களுக்கு நிலத்தை கொடுக்க மாட்டாரு அப்படின்னு சொல்லி என்ன ஏமாட்டி எழுதி வாங்க எடுத்தாங்க அப்படின்னதும் உடனே அந்த ஆஃபீஸரும், இங்கே பாருங்க சார், எல்லாம் ஓகே தான், ஆனால் நீங்கள் அக்ரிமெண்ட்டில் கையெழுத்து போட்டு கொடுத்துருக்கீங்க, இப்போது இது ஒரு ஆதாரம் அந்த அம்மாவுக்கு போதுமே, வேற வழி இல்லை சார், பேசாமல் பிரச்சனை பண்ணாமல் பேசாமல் நீங்கள் அவங்களுக்கே விட்டுடுங்க. என்ன சார் பேசிட்டு இருக்கீங்க, முடியாது என்னால். இங்கே பாருங்க, அந்த பொம்பளை கொடுத்த 1 கோடி ரூபாய் பணத்தை நான் கொடுத்துட்றேன், அதனால கண்டிப்பாக என்னோட நிலத்தை கொடுக்க முடியாது அப்படின்னதும், சரி சார், நீங்கள் இவ்வளோ பிடிவாதமாக சொல்கிறீங்க, அந்த அம்மாவையும் வர சொல்லி நீங்கள் அந்த அம்மா கொடுத்த பணத்தையும் முதல்ல எடுத்துட்டு வாங்க அப்படின்னதும் வசுந்தராவோட ஆள் வந்து நேராக ரெஜிஸ்டர் ஆஃபீஸ்க்கு வசுந்தராவை நடந்த விஷயத்த சொல்லி வர சொல்கிறாங்க. இங்கே பார்த்தோம்னா நம்ம ரகுராமும் நேராக வீட்டுக்கு வந்து எல்லாரையும் கூப்பிட்டு, இங்கே பாருங்க, எல்லாரும் என்ன மன்னிச்சிருங்க, ஒரு தப்பு நடந்து போச்சு, அந்த நிலத்தை வந்து வாங்க வந்தது வசுந்தராவோட ஆள் தான், அதனால இப்போ நான் அக்ரிமெண்ட்லேயும் கையெழுத்து போட்டு கொடுத்ததால பிரச்சனை ஆயிடுச்சு, முதல்ல அந்த பொம்பளையோட பணத்தை கொடுத்து அதை நான் கேன்சல் பண்றேன், அது மட்டும் இல்லாமல் கூடிய சீக்கிரமே இந்த நிலத்தை ஒரு நல்லவங்களுக்கு விட்டு நான் மொத்த பணத்தையும் உங்ககிட்ட கொடுத்துட்றேன், இப்போ நான் உங்க எல்லார்கிட்டையும் கொடுத்த பணத்தை கொடுத்துருங்க அப்படின்னதும் எல்லாரும் செம அதிர்ச்சி ஆறாங்க. அண்ணன் என்னென்ன சொல்றீங்க, அந்த பொம்பளை தான் இவ்வளோ காரியம் பண்ணிக்காளா? ஆமா சிவா, முதல்ல எல்லாரும் என்ன மன்னிக்கணும் அப்படின்னதும், ஐயோ என்னென்ன சொல்றீங்க, இதை கொஞ்சம் ஏலியா சொல்லக்கூடாதா, நான் மெஷின்ஸ் வாங்குறதுக்காக மொத்த பணத்தையும் கொண்டு கட்டிட்டேனே அப்படின்னதும் ரகுராம் அதிர்ச்சி ஆகுறாங்க. சரி விடு சிவா, 20 லட்சம் தானே நம்ம அக்கௌண்ட்ல இருக்கிறத எடுத்து போட்டு கொடுக்குறேன், சரி மற்ற எல்லாரும் கொண்டு வாங்க அப்படின்னதும், பெரியப்பா நாங்களே பணத்தை வந்து கொடுத்துட்டு தான் இந்த பொம்பளை இவ்வளோ பெரிய தப்பு பண்ணியிருக்கான்னு கண்டுபிடிச்சோம், இப்போ எங்க கையிலையும் இல்லை அப்படின்னதும் அதே போலதான் பத்மாவும் ஆமான்னு நிலம் வாங்குறதுக்காக அக்ரிமெண்ட்ல கையெழுத்து போட்டு அட்வான்ஸ் பணமும் நான் கொடுத்துட்டானே அப்படின்னு பத்மாவும் சொல்லிட்டு இருக்காங்க. என்ன பேசிட்டு இருக்கீங்க அப்படின்னு நம்ம பாட்டி வந்து சொன்னது, விடுங்கம்மா, அவங்க மேல என்ன தப்பு இருக்கு, நாம பணத்தை கொடுத்தோம், கூடிய சீக்கிரமே நல்ல காரியம் ஆரம்பிக்கணும்னு அவங்களும் ஆரம்பிச்சிட்டாங்க, அவங்கள சொல்லி குற்றம் இல்லைம்மா, நான் தான் தப்பு பண்ணிட்டேன் யோசிக்காம அந்த வசுந்தரா அப்பவும் என்ன ஒரு முட்டாள்னு சொல்லி பேசி இருக்கா, உண்மையிலே நான் அவ்வளோ அடி முட்டாளாகி இருக்கேன்னா பாத்துக்கங்களா அப்படின்னு ரகுராம் ஃபீல் பண்ணிட்டு இருக்காங்க. பெரியப்பா நீங்க கவலைப்படாதீங்க, நாங்க கேட்டா அவரு கண்டிப்பா பணத்தை கொடுத்துருவாரு, நாங்க போய் வாங்கிட்டு வரோம் அப்படின்னதும் உடனே ரகுராமும் சரிங்கிறாங்க. அதே போல சிவாவும் ஆமாண்ணே, இன்னும் மெஷின்ஸ் கைக்கு வர இல்லை தானே, நானும் சொல்லி எப்படியோ காசை வாங்கிட்டு வரேன் அப்படின்னுட்டு இந்த பக்கம் நம்ம சிவாவும் போனது, ஏய் அதான் எல்லாரும் போறாங்கல்ல போ, நீயும் கொடுத்த பணத்தை வாங்கிட்டு வா அப்படின்னதும், அண்ணன் என்னென்ன இது, கொடுத்த பணத்துக்கு நான் அக்ரிமெண்ட்ல கையெழுத்து வேற போட்டு கொடுத்துருக்கேன், இப்போ போய் பணத்தை கேட்டா என்னென்ன கண்டிப்பா அவங்க கொடுக்க மாட்டாங்க அப்படின்னதும், ஏய் அதெல்லாம் கொடுப்பா அந்த பொம்பளை போடி அப்படிங்கிறாங்க. உடனே பார்த்தோம்னா பத்மா வந்து செம்ம டென்ஷனா முறைச்சிட்டு நேரா பார்வதியை கூட்டிட்டு வசுந்தராவோட ஆஃபீஸ்க்கு வராங்க. அங்கே பார்த்தோன்னா வசுந்தரா தேவி செம்ம டென்ஷனில் இருக்காங்க. மேடம், இப்போ எங்கள் அண்ணன் வந்து அந்த 20 லட்சம் ரூபா பணத்தை கேட்காரு மேடம், அந்த பணத்தை கொஞ்சம் கொடுத்துட்றீங்களா, இல்லைன்னா கண்டிப்பாக நான் மாட்டிப்பேன் அப்படின்னு போது, என்ன பேசிட்டு இருக்கீங்க பத்மா, அக்ரிமெண்ட்ல கையெழுத்து போட்டு கொடுத்துட்டீங்க, இப்போ அந்த நிலமும் உங்கள் பேருக்கு ரெஜிஸ்டர் ஆக போகுது, நீங்கள் இப்படி அட்வான்ஸும் கொடுத்து இந்த நிலத்தை வாங்க போகிறதா கையெழுத்தும் போட்டு கொடுத்துருக்கீங்க, அதனால இப்போதைக்கு எங்களால் உங்களுக்கு பணம் கொடுக்கவே முடியாது அப்படின்னதும் இதுக்கிட்ட பத்மா அதிர்ச்சி ஆறாங்க. மேடம் என்ன சொல்றீங்க? ஆமா, என்னால் கண்டிப்பாக பணம் கொடுக்க முடியாது அப்படின்னதும் இந்த பக்கம் நம்ம பார்வதியும், அக்கா அவருக்கு தெரிஞ்சா என்ன பண்ண போறாரு, வாங்கக்கா, அவருக்கு மட்டும் நாம இந்த பணத்தை கொடுத்தோம்னா கண்டிப்பா 1 கோடி ரூபாவை மேடம்க்கு கொடுத்து எப்படியோ மேடமை நிலத்தை வாங்க விடாம பண்ணிடுவாருக்கா, அதுக்கு நாமே காரணமா இருக்க வேணாம், இப்படி கையெழுத்து போட்டு கொடுத்ததால அவங்க பணம் கொடுக்க மாட்டேங்கிறாங்கன்னு நம்ம சமாளிச்சிடலாம் வாங்க அப்படின்னுட்டு பார்வதியும் பத்மாவும் நேரா விஷயத்த ரகுராம் கிட்ட சொன்னதும் உடனே மணி வந்து, ஏண்டி அந்த வசுந்தரா தேவிக்கு கொடுத்ததே இல்லாம அவ திமிராவா பேசுறா அப்படின்னதும் ரகுராம் அதிர்ச்சி ஆறாங்க. மணி வந்து உளறிடுறாங்க. மச்சான் என்ன சொல்றீங்க அப்படின்னு ரகுராம் கேட்டதும், ஆமா மச்சான், இவ சொல்லக்கூடா தன்னோட உயிரை விட்டுருவேன்னு என்கிட்டயே என்னையே மிரட்டிட்டா மச்சான், உண்மையிலே சொல்ல போனா இவ நிலம் வாங்கிக்கிறதே அந்த வசுந்தரா தேவி கிட்ட தான் அப்படின்னதும் ரகுராம் இடிஞ்சு போயிடுறாங்க. பத்மா நீயா இப்படி பண்ண, அவன் நம்ம வீடறி வந்து அசிங்கப்படுத்திட்டு போயிருக்கான், அந்த அது கூட உனக்கும் இது இல்லாம தானே நீ போய் அவளுக்கிட்ட நிலத்தை வாங்கியிருக்க அப்படின்னதும், அண்ணன் அதை வந்து அவங்க கான்டாக்ட் வந்து நல்ல மண்ணா அப்படின்னு பேச வரும்போதே போதும் பத்மா, நான் உன்னை மன்னிக்கணுங்கிற மனப்பாங்கூட இருந்த, எப்போ நீ இவ்வளோ கீழ்த்தரமா நடந்துக்கிட்டேயோ உன் மூஞ்ச பார்க்கவே எனக்கு அசிங்கமா இருக்கு அப்படின்னு திட்டிட்டு இருக்காங்க. இங்க பார்த்தோம்னா வெளியில பணம் வாங்க போன மாயா சிவா நேரா பணத்தை வாங்கி கொண்டு ரகுராம் கையில ஒப்படைச்சிடுறாங்க. அதே மாதிரி ஜானகியும் பணத்தை கொடுத்துடுறாங்க. ஸோ இங்க பார்த்தோம்னா அண்ணன் பேலன்ஸை நம்ம அக்கௌண்ட்ல இருக்கிற பணத்தை வச்சு கொடுத்துடலாம் அப்படின்னுட்டு அக்கௌண்ட்ல இருக்கிற பணத்தையும் சேர்த்துட்டு நேரா ஆஃபீஸ்க்கு கிளம்புறாங்க நம்ம மாயா ரகுராம் சீனுவெல்லாம். அங்க பார்த்தோம்னா வசுந்தரா தேவியும் வந்துடுறாங்க. இங்க பாருங்க சார், என்னால கண்டிப்பா இந்த நிலத்தை அவங்களுக்கு கொடுக்க முடியாது, ஒழுங்கா அக்ரிமெண்ட்ல போட்ட கையெழுத்தை கேன்சல் பண்ணிட்டு இந்த பணத்தை வாங்கிக்க சொல்லுங்க அப்படின்னதும், என்ன மேடம் உங்களுக்கு ஓகேவா அப்படின்னு ஆஃபீஸர் கேட்குறாங்க. சார் என்ன நடந்தாலும் சரி, சுப்ரீம் கோர்ட்டுக்கு போனாலும் கண்டிப்பாக எனக்கு சார்பாக தான் கேஸ் இருக்கும், அதனால கண்டிப்பாக சொல்கிறேன், என்னால் கேன்சல் பண்ண முடியாது, நான் கேன்சல் பண்ணால் மட்டும்தான் இவரால் அந்த நிலத்தை மற்றவங்களுக்கு கொடுக்க முடியும், நான் கொடுக்க மாட்டேன் அப்படின்னதும் உடனே ரகுராம் சீனு மாயா அதிர்ச்சி ஆகுறாங்க. உடனே ரெஜிஸ்டரை பார்த்தோம்னா அப்படின்னா வேற வழி இல்லை சார், கேஸ் போட்டு கோர்ட் படி தான் நீங்கள் இந்த அக்ரிமெண்ட்டை கேன்சல் பண்ண முடியும் அப்படின்னதும், ஆமாம் கோர்ட்ஸில் மீட் பண்ணிக்கலாம்ங்கிற மாதிரி வசுந்தராவும் சொன்னதால ரகுராமுக்கு என்ன பண்ணுறேன்னு புரியாமல் ரொம்ப ஃபீல் பண்ணிக்கிறாங்க. உடனே மாயா வந்து இங்கே பாரு, நீ தப்புக்கு மேலே தப்பு பண்ணுற, ரொம்ப கஷ்டப்பட்டு அசிங்கப்பட போகிற அப்படின்னு சொல்லி மாயா வந்து வசுந்தராவை வெளுத்து எடுக்கிறாங்க. வாங்க வெயிட் பண்ணி பார்க்கலாம் என்னெல்லாம்.